அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனை நம்முடைய குடும்ப வாழ்க்கை. நம்ம குடும்ப வாழ்க்கையை பற்றி நிறைய சகோதரர்கள் நிறைய சந்தர்ப்பங்களிலே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பெற்றோர்களை, என்னுடைய மனைவியை, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய உறவினர்களை, என்னுடைய இப்படி என்னை சார்ந்தவர்களை நான் எப்படி அவர்களோடு உறவை கொள்வது, அவர்களோடு நான் எப்படி உறவாடி கொள்வது, அவர்கள் கொடுக்கல் வாங்கலில் நான் எப்படி இருந்து கொள்வது, என்னுடைய சகோதரனிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்வது, என்னுடைய நண்பரிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்வது, என்னுடைய உற்றார் உறவினரிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்வது என்ற கேள்விகள் எல்லாம் கேட்கிறீர்கள். நிறைய சந்தர்ப்பங்களிலே இப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்கும். எப்படி நாம் நம்முடைய மனைவியிடத்தில் நாம் சொல்லியிருப்போம், இது நமக்கு சிறந்ததாக இருக்கிறது, உதாரணமாக நீ இந்த விஷயத்தை இந்த ஊருக்கு இந்த நிக்காவுக்கு நீ போகாத என்று நாம் கட்டளையிட்டிருப்போம். நம்மையும் மீறி சில நேரங்களில் நம்முடைய மனைவி போயிருப்பார்கள், சண்டை பிரச்சனைகள் இப்படி வந்துடும். பிறகு ஒரு சூழலில் நீ வட்டி வாங்காத, வட்டி கொடுப்பது வாங்குவது ஹராம், இதை நாம் செய்வது ஹராம், ஆகவே இதை செய்யாதே என்றிருப்போம். ஆனாலும் அவர்கள் அதை மீறி செய்திருப்பார்கள். இன்னும் சில சகோதரர்கள், இன்னும் சில சகோதரிகள் தன்னுடைய கணவனுக்கு இப்படிப்பட்ட கட்டளைகள் இட்டிருப்பார்கள். நீங்கள் தொழுகையாளிகளாக மாறுங்கள், நீங்கள் தொழுகையை மேற்கொள்ளுங்கள், நீங்கள் வட்டி வாங்காதீர்கள், நீங்கள் இந்த மாதிரியான குடுக்கல் வாங்கல் எப்படி நடந்து கொள்ளுங்கள் என்ற நல்ல விஷயத்தை மாஷா அல்லாஹ் இல்லா மாஷா அல்லாஹ் ஒரு சில சகோதரிகளை தவிர நிறைய சகோதரிகள் இப்படி சொல்லியிருப்பார்கள் தன்னுடைய கணவனிடத்திலே, இதெல்லாம் கூடாது, இப்படிப்பட்ட செயல்களெல்லாம் செய்யக்கூடாது என்ற செய்திகளை சொல்லியிருப்பார்கள் சகோதர சகோதரிகளே. ஆனாலும் நாம் கேட்டிருக்க மாட்டோம். நமக்கு யாரோ ஒரு சகோதரன் அல்லது யாரோ ஒரு நமக்கு சம்பந்தப்படாத ஒரு நிலையில் அந்த செய்தி நமக்கு வரும் பொழுது அது நம்மை உள்வாங்கி இது போன்ற அந்த தவறுகளை எல்லாம் விட்டு களைந்திருப்போம். அருமைக்குரியவர்களே, நாம் சொல்லும்போது நாம் சொல்லக்கூடிய அந்த உபதேசங்களை கேட்க தவறிய அந்த மனைவியிடத்திலிருந்து கடுமையான கோபங்களும் பிரச்சனைகளும் கடுமையான சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏற்பட்டிருக்கும். இதே போன்ற சகோதரி அந்த மனைவி தன்னுடைய கணவனிட்ட சொல்லும் பொழுது கடுமையான பிரச்சனைகளும் இன்னல்களும் கஷ்டங்களும் சகோதரி அந்த மனைவி பெற்றிருப்பார். இப்படியான சூழல் ஏராளமான சகோதர சகோதரிகளுக்கு நிகழ்ந்திருக்கலாம். அருமைக்குரியவர்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வான ஹைருக்கும் லி அஹ்லி. குடும்பத்திலேயே சிறந்தவன் நான், என்னை நான் என்னுடைய குடும்பத்தாருக்கு நான் சிறந்தவனாக இருக்கிறேன், அதுபோன்று உங்களில் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் சிறந்தவர்களாக இருங்கள். சிறந்தவர்கள் என்று சொன்னால் நாம் எப்படி இருப்பது? நாம் நம்முடைய செயல்களை முதலிலே நம்மிடத்திலிருந்து மாற்றத்தை கொண்டு வருவது, முதலிலே நம்மிடத்திலிருந்து நாம் மாற்றத்தை கொண்டு வருவது. நாம் செய்யக்கூடிய இந்த மாற்றம் நம்முடைய சமூகத்தையும் நம்மை சார்ந்தவர்களையும் நாம் செய்யக்கூடிய அனைத்து வியாபார ரீதியாக, கொடுக்கல் வாங்கல் ரீதியாக, பிள்ளைகள் வளர்ப்பு ரீதியாக, தாய் தந்தைகள் ரீதியாக, அண்ணன் தம்பி ரீதியாக, இப்படி எல்லா நபர்களிடத்திலிருந்தும் அது சரியான ரீதியிலே நாம் பயணிக்குவதற்கு ஓதுவாக இருக்கும். அருமைக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய எல்லா செயலும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இது என்னுடைய மாற்றத்தை கொண்டு என்னுடைய குடும்பத்திலே மாற்றம் வர வேண்டும், நான் செய்யக்கூடிய இந்த மாற்றம் என்னை சார்ந்தவர்களுக்கும் இது வர வேண்டும் என்ற கவலையும் அக்கறையும் இருக்க வேண்டுமே ஒழிய, பிற மனிதனை பார்த்து, பிற மனிதனுடைய விஷயங்களை பார்த்து, தவறை பார்த்து அவனை வெறுப்பதோ அல்லது அவனை சார்ந்தவர்களை வெறுப்பதோ கூடாது.
நாம் அவர்களை நினைப்பதும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறை தான் அவரை வெறுக்க வேண்டுமே ஒழிய நம்முடைய சிந்தனைக்கு எடுக்க வேண்டுமே தவிர அவரையோ அந்த சார்ந்தவர்களையோ நண்பர்களையோ நண்பர்களை சார்ந்தவர்களையோ அல்லது நம்முடைய பிள்ளைகளையோ மனை மக்களையோ வெறுக்கக்கூடாது என்ற ரீதியிலே நாம் ஒட்டுமொத்த கருத்தோடு இருப்போமேயானால் நாமும் நம்முடைய சமூகமும் வளர்ச்சி பெறும், நம்மிடத்திலே மாற்றம் வரும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்திலிருந்து அவனுடைய உதவியை ஏற்படுத்துவான் என்ற சிந்தனையை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.